நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம சீஷத்துவத்தின் நிறைவு பகுதியை ஒரு தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். இந்த தலைப்பை அநேக இடத்துல நாம கேட்டிருப்போம். அப்படியாக இந்த தலைப்பானது சீஷத்துவத்தின் முழுமையை குறிக்கிறதாக இருக்கு. அந்த தலைப்பு என்னன்னா, சீஷராகுங்கள், சீஷராக்குங்கள். சீஷராகிறதுங்கிறது தேவனிடத்திலிருந்து நாம பெற்றுக்கொள்ள அழைப்பாக இருக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி தன்னுடைய சீஷர்களை பின்வருமாறு அழைத்து கொண்டு போய் அவர்களுக்கு நித்திய ஜீவ வசனத்தை போதித்து பிதாவினுடைய கட்டளைகளின்படி அவர்களை நடக்க செய்தாரோ, அந்தபடியாக அவர்கள் அநேகரை சீஷர்களாக்குனாங்க. இப்படி சீஷராக்குறதுங்கிறது மத்தேயு சுவிசேஷ கடைசி பகுதியில மாத்திரமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மற்ற சுவிசேஷங்கள்ல கூட கொடுக்கப்படலையே நம்ம நினைக்கலாம். ஆனா இந்த மத்தேயு சுவிசேஷ பகுதியில சகல ஜாதிகளையும் சீஷராக்கின்னு சொல்லப்பட்டதை நிறைவு செய்யும்படியா அப்போஸ்தல நடவடிக்கைகள்ல சீஷர்கள் அநேகரை சீஷராக்குனத நம்மால பார்க்க முடியுது. அத வசனங்களும் நமக்கு காண்பிக்குது. அப்போஸ்தலர் 6வது அதிகாரம் 7வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, தேவ வசனம் விருத்தி அடைந்தது, சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று. அப்போ தேவ வசனம் விருத்தி அடைய அடைய சீஷருடைய தொகை பெருகுகிறதாக இருக்கு. இததான மார்க் 16வது அதிகாரத்துல உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல லூக்கா 24வது அதிகாரம் 47வது வசனத்துல மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது. அப்படியாக சகல தேசத்தாருக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறது எதை குறிக்கிறதா இருக்கு? தேவ வசனத்தை போதிக்கிறதே குறிக்கிறதாக இருக்கு. அந்தபடி தேவ வசனமானது விருத்தி அடையும் போது சீஷர்களுடைய தொகை அதிகமாகிறத அந்த வசனம் குறிப்பிடுது. அதே போல அப்போஸ்தலர் 14வது அதிகாரம் 21வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, அந்த பட்டணத்தில் அவர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அநேகரை சீஷராக்கின பின்பு, இந்த வசனத்துல அவர்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது பவுலையும் பர்னபாவையும் குறித்து. அவங்க அநேக பட்டணங்கள்ல போய் சுவிசேஷத்தை பிரசங்கிச்சு சீஷர்களை உருவாக்கினாங்க. அப்படியாக சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும் போது அநேகர் விசுவாசிகளாகி சீஷர்கள் ஆவதற்கு அழைப்பு பெற்றுக் கொள்கிறாங்க. அப்படி விசுவாசிகள் ஆகும் போது அவங்க ஆரம்ப கட்ட சீஷனாக இருக்காங்க. அதற்கு பிற்பாடு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பரிணாம வளர்ச்சி அடைறாங்க. நாம இந்த பரிணாம வளர்ச்சியை குறித்து ஏற்கனவே ஒரு பகுதியில விரிவா பார்த்திருக்கோம். அந்தபடி ஒவ்வொரு கட்ட வளர்ச்சியிலையும் அவங்க தேர்ச்சி அடைந்து ஆவிக்குரிய வளர்ச்சி அடைகிறவர்களாக இருக்கிறாங்க. அப்படி அவங்க வளர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கட்டளைகளை கை கொண்டு அவருடைய மாதிரியை அநேகருக்கு காண்பிக்கிறவர்களாகவும் அவருடைய அடிச்சுவடை பின்பற்றுகிறவர்களாகவும் இருக்கிறாங்க.
கிறிஸ்துவின் சிந்தையை தரித்து கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அப்படியான தேறின வளர்ச்சியை பெற்றதற்கு பிற்பாடு அநேகரை சீஷராக்குறவர்களாக மாறுகிறாங்க. அதுவே சீஷத்துவத்தின் முழுமையை குறிக்கிறதாக இருக்கு. இதுவே அப்போஸ்தல நடவடிக்கைகள்ல நாம பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்கள்ல ஆண்டவர் 12 அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுத்தாங்க இல்லையா? அவங்கள மாத்திரமே நாம சீஷர்களாக பார்க்கிறோம். அவங்க மாத்திரம் இல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட இல்லாத போதும் பிரதான அப்போஸ்தலனாக அழைப்பு பெற்ற பவுலுமே சீஷனாக தான் முதலாவதாக மாறினாரு. அப்படி அவர் சீஷராகி அநேகரை சீஷராக்குனாரு. அப்படி அவர் சீஷராகி அநேகரை சீஷராக்குனாரு. அப்படியாக நாம் எல்லாருமே சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசிகளாகி பரிசுத்த ஆவியானுடைய அழைப்பின் மூலமாக சீஷராக முதல் படி எடுத்து வைக்கிறோம். அதற்கு பிற்பாடு நாம ஆவிக்குரிய வகையில தேர்ச்சி அடைகிறவர்களாக மாறுகிறோமா? ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அடைகிறோமா? அந்த படி வளர்ச்சி அடைந்து பூர்ணமாகும் போது அநேகரை சீஷராக்க முற்படுகிறோமா? இதை நாம நிதானிச்சு பார்க்கணும். ஏன்னா நம்ம ஒவ்வொருவருமே திருவசனமாகிய சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியானவரால கிறிஸ்துவுக்குள்ளார முத்திரை போடப்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்படி ஆரம்ப கட்ட விசுவாசியா அவருடைய சீஷனாக அழைக்கப்பட்ட போது அதை ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதையில நடந்து அவருடைய அடிச்சுவடை பின்பற்றி அவருடைய மாதிரியை பிரதிபலித்து அநேகரை சீஷராக்குவதற்கு முற்படுபவர்களாக இருக்கணுங்கிறதையே தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறாரு. அந்தபடியா சீஷராகி அநேகரை சீஷராக்குவது நம்முடைய தலையாய கடமையா இருக்கு. இதை அறிந்து கொண்டு நாம ஒவ்வொருவருமே சீஷராகி அதுல நல்லபடியான வளர்ச்சியை பெற்று அநேகரை சீஷராக்குவதற்கான முனைப்போட செயல்படணும். அப்படியாக அநேகரை சீஷராக்குவதற்கு தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அந்த நாட்கள்ல அநேக மக்களை உம்முடைய பின்வருமாறு அழைத்து அவர்களை சீஷராக்கி அவர்கள் மூலமாக அநேகரை சீஷராக்குனீங்க தகப்பனே. அதே போல இந்த நாளிலும் நாங்க ஒவ்வொருவரும் உம்முடைய சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசிகளான போது சீஷராகும்படியான அழைப்பை பெற்றிருக்கிறோம் தகப்பனே. அந்த அழைப்பை ஏற்று நடந்து ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய வகையில தேர்ச்சி அடைந்தவர்களாய் அநேகருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்து சீஷர்களாக்கும்படியான தயவை எங்களுக்கு பாராட்டுங்க தகப்பனே. அப்படியாய் சீஷத்துவத்தின் முழுமை அடைய தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. அப்படியாய் நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.